வீணா எப்ப பார்த்தாலும் அவ கைய தலையிலே வச்சுட்டு இருப்பா. எப்ப பார்த்தாலும் தலையை சொரிஞ்சுக்கிட்டு தலையில இருக்க பேனை குத்திக்கிட்டுன்னு இருப்பா. ஒரு நாளைக்கு வீணா வழக்கம் போல தலையை சொரிஞ்சுக்கிட்டே கிளாஸ்க்குள்ள வந்தா. இதை பார்த்த விமல்னு ஒரு பையன்,
டேய் வந்துட்டாடா மகாராணி, பேன்களோட சாம்ராஜ்யத்துக்கே இவதான்டா ராணி. ஏமா வீணா?
ஏ விமல், அந்த பேனை எதுவும் சொல்லாதடா, அவ்வளோதான், அவ கோவப்பட்டு அவ தலையில இருக்க பேனை உன் மேல போட்டுருவா, உன் கதையே முடிஞ்சிரும்.
எனக்கு என்னவோ அப்படி தோணல ஜனனி. அவளுக்கு பசிக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு பேனா எடுத்து சாப்பிடுவான்னு நினைக்கிறேன்.
அப்படி ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வீணாவை கிண்டல் பண்ணிக்கிட்டு அழ வச்சுக்கிட்டு இருந்தாங்க. வீணா ரொம்ப சோகமா கீர்த்தின்னு ஒரு பொண்ணு பக்கத்துல உட்காந்தா. ஆனா கீர்த்திக்கு அதுக்கு பிடிக்கல. வீணாவை பார்த்து கோவப்பட்டா கீர்த்தி. அவ வீணா கிட்ட, ஏ வீணா, எதுக்கு வந்து ஏன் பக்கத்துல உட்காந்துருக்கா? ஹா, உன் தலையில இருக்க பேனை ஏன் தலையில ஏத்தி விடதா வந்து உட்காந்துருக்கியா? ஏன் தலையும் ஒன்று மாதிரி ஆகணுமா என்ன? போய் பின்னாடி போய் உட்காருப்போ. அது இல்ல கீர்த்தி, தினமும் நான் தனியாக தான் உட்காந்துட்டு இருக்கேன் தெரியுமா? இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இங்கே பக்கத்தில் உட்காந்துக்கிறேனே ப்ளீஸ். அப்படி ரொம்ப அப்பாவித்தனமாக கேட்டா வீணா. ஆனா கூட கீர்த்தி வீணா சொன்ன எதையுமே மதிக்காம, என்னது ஒரு நாள் உட்காந்துக்கிறியா? அதுல ஒன்றும் தேவையில்ல, போய் பின்னாடி போய் உட்காருப்போ. அப்படி ரொம்ப கோவமா கீர்த்தி சொல்லவோ வீணாவும் வேற வழி இல்லை, எந்த சண்டையும் வேண்டான்னுட்டு பின்னாடி போய் உட்காந்துக்கிட்டா. இப்படி தினமும் வீணா தனியாகவே உட்காருவா கிளாஸில். அவளுக்கு அது கவலையாக இருந்தது. நாட்கள் போச்சு. ஒரு நாளுக்கு கிளாஸில் இருக்க எல்லா கேர்ள்ஸும் சேர்ந்தா ஷட்டில் ஆடலான்னுட்டு முடிவு பண்ணாங்க. வீணாக்கும் அவங்க எல்லாரோடையும் சேர்ந்து ஷட்டில் ஆடணும்னு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருந்தது. அப்போ வீணா அவங்க கிட்ட உடனே போய் இப்படி கேட்டா, ஏ ப்ளீஸ்ப்பா, நானும் உங்களோட சேர்ந்து ஷட்டில் ஆடுறேனே, என்னையும் ஆட்டத்துக்கு சேர்த்துக்கோங்கப்பா. அப்படி வீணா ரொம்ப சாஃப்டாக எல்லார்கிட்டயும் கெஞ்சி கேட்டா. அதுக்கு அவங்க, நீ ஷட்டில் ஆட வரியா? ஷட்டில் ஆடணும்னா கையால் பேட்டை பிடிக்கணும், பேனு இல்லை. இல்லை கீதா, நான் கண்டிப்பாக விளையாடுவேன். அப்படி வீணா மறுபடியும் மறுபடியும் அவங்க எல்லார்கிட்டயும் கேட்டு கேட்டு பார்த்தா. ஆனால் கீதா ஒரு டஸ்டரை எடுத்துட்டு வந்து வீணா கிட்ட, ஹே வீணா, நீ எங்களோட சேர்ந்து ஷட்டில் ஆடணும்னா ஒரு கண்டிஷன் இருக்கு, அதில் நீ பாஸ் பண்ணிட்டேன்னா எங்கள் கூட விளையாடலாம், புரிஞ்சுதா? அப்படியா? அது என்ன கண்டிஷன்னு சொல்லு கீதா, நான் கண்டிப்பாக அதில் பாஸ் பண்ணுவேன். அப்படி ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொன்னா வீணா. ஆஹா, உனக்கு அவ்வளோ கான்ஃபிடென்ஸ் இருக்கா? சரி சரி, இங்கே பாரு, ஒரு 15 நிமிஷத்துக்கு இந்த டஸ்டரை நீ ரெண்டு கையால் பிடிச்சிக்கணும். ஏதாவது ஒரு கையை விட்டுட்டேன்னு வச்சுக்கோ, இந்த காம்படிஷனில் நீ கிடையாது, நீ தோத்துட்டேன்னு அர்த்தம், ஷட்டில் ஆட வரவே முடியாது. நீ இதில் பாஸ் பண்ணிட்டேன்னா எங்கள் கூட வந்து ஷட்டில் ஆடலாம் அப்படின்னு சொன்னா கீதா. ஆனால் இது வரைக்கும் வீணா அவ தலையிலேருந்து கையை எடுத்ததே இல்லை. பேனோட தொல்லை தாங்காம எப்பயும் தலையை சொரிஞ்சுக்கிட்டே இருப்பா வீணா. ஆனால் கீதா இப்படி சொன்னதுனால யோசிச்சு வீணா கீதா கிட்ட, ஆ சரி கீதா, நீ சொன்ன கண்டிஷனுக்கு நான் ஒத்துக்கிறேன், ஒரு டஸ்டரை கொடு அப்படின்னுட்டு வீணா சொன்னா. உடனே கீதா ஒரு டஸ்டரை எடுத்துட்டு வந்து வீணா கைக்கு கொடுத்தா. வீணா அவளோட ரெண்டு கையால அந்த டஸ்டரை பிடிச்சிக்கிட்டா. ஒரு 10 செகண்ட் தாண்டிச்சு. அவ்வளோதான், வீணாவால தலையை சொரியாம இருக்க முடியல. பயங்கரமா பேன் கடிக்க ஆரம்பிச்சுது அவளுக்கு. ஆனா எப்படியாவது இந்த காம்படிஷன்ல ஜெயிக்கணுன்றதுக்காக பல்ல கடிச்சுக்கிட்டு டஸ்டரை பிடிச்சிக்கிட்டு இருந்தா. <laughs> என்ன வீணா, தலையை அரைக்கணும் போல இருக்கா? உன்னால ஒரு நிமிஷம் கூட கையை தலையில வைக்காம இருக்க முடியாதே. அப்படி எல்லாரும் கேலி பண்ணி கிண்டல் பண்ணி வீணாவை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சாங்க. வீணாக்கு பயங்கரமா பேன் கடிக்க ஆரம்பிச்சுது. தலையெல்லாம் அரிச்சுது. அவளால் அதுக்கு மேல முடியல. டஸ்டரை கீழே போட்டுட்டு ரெண்டு கையை எடுத்து தலையை சொரிய ஆரம்பிச்சா வீணா. இதை பார்த்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அவளை பார்த்து சிரிச்சாங்க. <laughs> பாத்தியா வீணா, நான் தான் சொன்னேனே உன்னால முடியாதுன்னுட்டு. 10 செகண்ட் கூட உன்னால கையை தலையில வைக்காம இருக்க முடியல. நீ ஒரு மணி நேரம் பேட்டை பிடிச்சி எங்களோட ஷட்டில் ஆக்க போறியா? உன்னாலெல்லாம் இது முடியாது, போமா போ. அப்படி எல்லாரும் மறுபடியும் வீணாவை பார்த்து கேலி பண்ணி கிண்டல் பண்ணி சிரிச்சாங்க. வீணா அதுக்கப்புறம் அழுதுகிட்டே போய் லாஸ்ட் பெஞ்சில் உட்காந்தா. கொஞ்ச நேரம் கழிச்சு பத்மா டீச்சர் அவங்க கிளாஸ்க்கு வந்தாங்க. பத்மா டீச்சர் ரொம்ப கோவக்காரங்க. அவங்களுக்கு அவங்க முடினா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவங்க பின்னலை சரி பண்ணிக்கிட்டு கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சாங்க பத்மா டீச்சர். கொஞ்ச நேரம் கழிச்சு கிளாஸ்ல எல்லாரும் கவனிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா வீணா மட்டும் தலையை சொரிஞ்சுக்கிட்டே இருந்தா. இதை பார்த்து கோவப்பட்ட பத்மா மிஸ் வீணா கிட்ட போய் இப்படி சொன்னாங்க. வீணா, வீணா, வீணா அப்படி 3 தடவை சத்தமா கூப்பிட்டாங்க வீணாவை. அவ்வளோதான், வீணா நடுங்கிக்கிட்டே எழுந்திருச்சா. T T T teacher. வீணா, அங்க கஷ்டப்பட்டு நான் பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன், நீங்க ஹாயா உட்காந்து தலையை சொரிஞ்சுக்கிட்டு இருக்கியா? பேன் பார்க்க இல்லை தலை சொரியதான் ஸ்கூலுக்கு வரியா? பணம் கட்டிட்டு வீட்டிலே உட்காந்து தலை சொரிய வேண்டியதானே, அங்கேயே பேன் பார்த்துக்க வேண்டியதானே அப்படின்னுட்டு அந்த டீச்சர் வீணாவோட முடியை பிடிச்சி இழுத்து அவளை அடிச்சாங்க. அப்போ வீணா தலையில இருந்த முடியெல்லாம் டீச்சரோட சாரியில ஏறிக்குச்சு. அதை கவனிக்காம இருந்தாங்க பத்மா டீச்சர். அவங்க சாரிலேருந்து முடிக்கு போச்சு அந்த பேனு. அவங்க பாட்டுக்கு வழக்கம் போல கிளாஸ் எடுத்துட்டு இருந்தாங்க. இப்படி தினமும் பத்மா டீச்சர் வீணாவை ஏதாவது சொல்லி திட்டுறது, அவளை பிடிச்சி அடிக்கிறதுன்னுட்டு எப்போ பார்த்தாலும் அவளை அவமானப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. வீணாக்கு இதெல்லாம் நடக்கிறத பார்க்கவே கஷ்டமா இருக்கும். ஒரு நாளைக்கு ரொம்ப அழுதுகிட்டே வந்தா வீணா வீட்டுக்கு. வீணா சோகமா இருக்கிறத பார்த்த வீணாவோட அப்பா அவகிட்ட,
அம்மாடி வீணா, எதுக்குமா அழற? என்ன ஆச்சு, ஏன் அழற?
அப்படின்னு வீணாவோட அப்பா அவளை கேட்கவும் நடந்த எல்லா விஷயத்தையும் அழுதுகிட்டே அப்பா கிட்ட சொன்னா வீணா.
அப்பா, எனக்கு எல்லாரும் என்னை பார்த்து அவமானப்படுத்துகிறாங்க, கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்க. என் தலையில் இருக்க பேனெல்லாம் என்னை கடிச்சிட்டே இருக்குப்பா. எப்போ பார்த்தாலும் தலை சொரிஞ்சுக்கிட்டே இருக்கு, என்ன கிண்டல் பண்ணுறாங்கப்பா. என்னால் தாங்க முடியல, பேசாமல் என்னை கொன்னுடுங்கப்பா ப்ளீஸ். பொண்ணோட கவலையை புரிஞ்சுக்கிட்ட அவ அப்பா வீணாக்கு மொட்டை அடிச்சு விட்டாரு. வீணாக்கு அப்பதான் நிம்மதியா இருந்தது. பேன் கடியிலேருந்து தப்பிச்சா வீணா. அவளுக்கு சுதந்திரமா இருக்க மாதிரி தோணுச்சு. ரொம்ப சந்தோஷமா அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போனா வீணா. டஸ்டரை ரொம்ப நேரம் தன்னோட ரெண்டு கைகளால பிடிச்சிட்டு இருந்தா. வீணாவை பார்த்து எல்லாருமே அதிர்ச்சியானாங்க. அவ ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி ரொம்ப சந்தோஷமா நின்னா வீணா. ஆச்சரியமா பார்த்த எல்லார்கிட்டயும் வீணா இப்படி சொன்னா, பாத்தீங்களா, நான் ஒரு நிமிஷம் கூட டஸ்டரை பிடிக்க மாட்டேன்னு எல்லாரும் சொன்னீங்களே, இப்போ 20 நிமிஷமா பிடிச்சிட்டு இருக்கேன். இப்பயாவது என்ன உங்களோட விளையாட சேர்த்துக்கிறீங்களா? அப்படி எல்லார்கிட்டயும் என்னை விளையாட சேர்த்துக்கோங்கன்னு ரொம்ப அன்பா கேட்டா வீணா. கிளாஸ் ஆரம்பிச்சுது. வீணா போய் லாஸ்ட் பெஞ்சில் வழக்கம் போல உட்காந்துக்கிட்டா. பத்மா டீச்சர் கிளாஸ்க்குள்ள வந்தாங்க. அவங்க தலையில தான் இப்போ பேன் வந்துருச்சே. தலையை கையால சொரிஞ்சுக்கிட்டே இருந்தாங்க பத்மா டீச்சர். கோமா அவங்க வீணா கிட்ட வந்து, வீணா, இன்னைக்காவது நான் பாடம் நடத்தும் போது நோட்ஸ் எடுப்பியா இல்லையா? இல்லை முடியே இல்லாத உன் மொட்டை மண்டைய சொரிஞ்சுக்கிட்டு இருப்பியா அப்படின்னு டீச்சர் கேட்டாங்க வீணா கிட்ட. அப்போ வீணா கொஞ்சம் பயந்துக்கிட்டே டீச்சர் கிட்ட, இல்லை டீச்சர், நான் ஏற்கனவே எழுத ஆரம்பிச்சிட்டேன், வேணும்னா கொஞ்சம் பாருங்க அப்படின்னு வீணா அவளோட நோட்ஸை காட்டினா. பத்மா அதை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க, கோபப்பட்டாங்க. எந்த தப்பும் இல்லாத அவ நோட்ஸை பார்த்துட்டு டீச்சர் வீணா கிட்ட, என்ன வீணா எழுதி வச்சிருக்க, தப்பு தப்பா எழுதியிருக்க, பார்த்து தானே எழுதுற, பார்த்து எழுதும் போது கூட உனக்கு தப்பு வருமா என்ன, என்ன எழுதி வச்சிருக்கன்னு பாரு அப்படின்னு டீச்சர் கத்துனாங்க. அப்ப வீணா பயந்துக்கிட்டே அவங்க கிட்ட, இல்ல டீச்சர், நான் எதுவுமே தப்பா எழுதலையே, இல்ல அப்படி பயந்துக்கிட்டே சொன்னா வீணா. அப்ப பத்மா டீச்சர் ரொம்ப கோவமா தலையை சொரிஞ்சுக்கிட்டே, என்ன வீணா, என்கிட்டயே எதிர்த்து பேசுறியா? என் தலையில உன் தலையில இருக்க பேனை ஏத்தி விட்டதும் இல்லாம என்னை எதிர்த்து வேற பேசுறியா நீனு? அப்படி வீணாவை அடிச்சாங்க டீச்சர். இப்படி தினமும் வீணாவை திட்டுறது அடிக்கிறதுன்னு இருந்தாங்க பத்மா டீச்சர். கொஞ்ச நாட்கள்ல பத்மா டீச்சரோட தலையில பேன் அதிகமாயிட்டே இருந்தது. அவங்க ரெண்டு கையால தலையை எப்போ பார்த்தாலும் சொரிஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. கிளாஸ் எடுக்கலாம், வீணாவை திட்டலாம் நினச்சா கூட அதுக்கு கூட அவங்களுக்கு தெம்பில்லை. ஏன்னா பேன் கடிச்சு கடிச்சு தலையை சொரிஞ்சுக்கிட்டே இருந்தாங்க பத்மா டீச்சர். அவங்களால பேன் தொல்லையை தாங்க முடியல, யாரோடையும் பேச முடியல, தூங்குனா தூக்கம் வரல, பேன் தொல்லையா இருந்தது. அவங்க வீணா கிட்ட ஒரு நாளைக்கு, வீணா, இவ்வளோ நாள் நீ எப்படிமா இந்த பேன் தொல்லையை சமாளிச்ச? உன்னை புரிஞ்சுக்காம எவ்வளோ நாள் நான் தப்பா திட்டிட்டேன், அடிச்சிட்டேன், மன்னிச்சிடுமா. பத்மா டீச்சர் அவங்க தப்பை உணர்ந்த அடுத்த நாளே அவங்களும் மொட்டை போட்டுட்டு கிளாஸ்க்கு வந்தாங்க. அன்னிலிருந்து பத்மா டீச்சர் வீணாவை திட்டுறதே இல்லை. வீணா சந்தோஷமா இருந்தா. அவ ஃப்ரெண்ட்ஸோட விளையாடிக்கிட்டு நல்லா படிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருந்தா வீணா.
பூஜா ரொம்ப நாளா அவ கிளாஸ்ல அவ கூட படிக்கிற ராம காதலிச்சுக்கிட்டு இருந்தா. ஆனா இந்த விஷயம் ராம்க்கு சுத்தமா தெரியாது. ஒரு நாளைக்கு பூஜா கிளாஸ்ல பெஞ்சில் உக்காந்துக்கிட்டு ராம பார்த்துக்கிட்டே இருந்தா. இதை பார்த்த பூஜாவோட ஃப்ரெண்ட் அவகிட்ட வந்து இப்படி கேட்டா, ஏ பூஜா, இப்படி எவ்வளோ நாளைக்கு உன்னோட ராம மனசுல இருந்தே காதலிச்சுக்கிட்டு இருப்ப? சீக்கிரமா அவன்கிட்ட விஷயத்த சொல்லுடி. ஐயோ, நான் போய் ராம் கிட்ட என் மனசுல இருக்கிற எல்லாத்தையும் சொல்றதா? இப்ப போய் நான் அவர்கிட்ட நான் அவர் மேல ஆசைப்படுறேன்னு சொல்றேன்னு வச்சுக்கோ, ஒருவேளை அவர் முடியாதுன்னு சொல்லிட்டாருன்னா எனக்கு தானே கஷ்டமா இருக்கும். ஆனா இதுவே சொல்லாம இருந்தா எந்த கஷ்டமும் இருக்காது. சந்தோஷமா நான் அவரை மனசுக்குள்ளே காதலிச்சிட்டு இருப்பேன். எந்த காலத்துல இருக்கேன்னு எனக்கு புரியல. இப்படி நீ சொல்லாமையே இருந்தேன்னு வச்சுக்கோ, வேற யாராவது ராம காதலிக்கிறேன்னு சொல்லிடுவாங்க. உன்கிட்ட இருக்க ராம அவங்க பறிச்சுக்கிட்டு போயிடுவாங்க. புரிஞ்சுக்கோ. அப்படி சொல்லாதடி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இந்த மாதிரி விஷயத்துலலாம் நம்ம ரொம்ப ஃபாஸ்டா இருக்கணும், அதை தெரிஞ்சுக்கோ. அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும் போது ராம் கிட்ட ஒரு பொண்ணு வந்து இப்படி சொன்னா, ராம், ரொம்ப நாளா நான் உங்களை காதலிச்சுக்கிட்டு இருக்கேன். அது உங்ககிட்ட சொல்லணும் நிறைய தடவை நினைச்சேன். ஆனா தைரியம் இல்லை. இன்னைக்கு எப்படியாவது தைரியத்தை வர வச்சுக்கிட்டு சொல்லணும்னு நினைச்சேன், சொல்லிட்டேன் ராம் அப்படின்னு அந்த பொண்ணு ராம காதலிக்கிறேன்னு ராம் கிட்ட சொல்லிட்டா. இதை கேட்ட பூஜாக்கு நெஞ்சே வெடிச்சு போயிடுச்சு. அப்ப அவ, ஏ யாரடி இவ, எனக்கே காம்படிஷனா வந்துட்டு இருக்கா? சொல்லிட்டு தானே இருந்த, கழுகு கொத்திட்டு போற மாதிரி அவனை கொத்திட்டு போயிடுவாங்கன்னு. அதுதான் அந்த கழுகு. ஆ, அவ கழுகுனா நான் டிராகன். அப்படி பூஜா ரொம்ப கோவமா எந்திரிச்சு அந்த பொண்ணு கிட்ட போய் இப்படி சொன்னா, ஏ யாரடி நீனா, ஏன் பாய் ஃப்ரெண்ட்க்கு நீ ப்ரொபோஸ் பண்ணிட்டு இருக்கா? என்னது, ராம் உன்னோட பாய் ஃப்ரெண்டா? என்னைக்காவது நீ ராம் கிட்ட போய் ப்ரப்போஸ் பண்ணிருக்கியா என்ன? அப்புறம் எப்படி பாய் ஃப்ரெண்டு சொல்வ? ப்ரப்போஸ்லாம் எதுவும் பண்ணல, ஆனா ரொம்ப வருஷமா நான் அவரை காதலிச்சுக்கிட்டு இருக்கேன். இங்க பாருமா, நீ எவ்வளோ வருஷம் வேணாலும் அவரை காதலிச்சுக்கோ. அப்படி ஒழுங்கா காதலிச்சிருந்தா அவர்கிட்ட நீ நேரம் சொல்லியிருக்கணும்ல. அது மட்டும் இல்லை, ராம் மட்டும் என்ன உன்னை காதலிக்கிறாரா என்ன? கொஞ்சம் தூரமா இருந்து நாங்க லவ் பண்றத பாத்துக்கிட்டு இரு. இப்ப என்ன, நான் அவர்கிட்ட காதலிக்கிற விஷயத்துல சொல்லல, அதுதானே? இப்பவே அவர்கிட்ட சொல்றேன். ராம், இங்க பாருங்க, சினிமா மாதிரிலாம் எனக்கு சொல்ல தெரியாது. நான் ரொம்ப வருஷமா உங்களை காதலிச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்களும் என்னை காதலிக்கிறீங்களே அப்படின்னு பூஜா ராமோட கண்களை பார்த்து நேருக்கு நேரா அவ காதல சொல்லிட்டா. பூஜா அப்படி சொன்னதுக்கு யோசிச்சா ராம். ஆனா கொஞ்ச நேரம் கழிச்சு இப்படி சொன்னா,
பூஜா, அது எனக்கும் உன்னை பிடிக்கும்.
ராம் பூஜாக்கு ஓகே சொன்னதோ கிளாஸ் ரூம்ல இருந்த எல்லாரும் கிளாப் பண்ணி ஊன்னு கத்துனாங்க. அப்ப ராம் கிட்ட ப்ரப்போஸ் பண்ண பொண்ணை பார்த்து பூஜா இப்படி சொன்னா, பாத்துக்கிட்டியா, தெரிஞ்சுக்கிட்டியா, ராம்க்கு என்னதான் பிடிக்கும், நீ கொஞ்சம் அங்க போமா அப்படின்னு பூஜா சொன்னதோ பூஜாவோட ஃப்ரெண்ட் அங்க வந்து உடனே, ஏ பூஜா, இரு இரு, கோவப்படாத. உனக்கு ராம பிடிக்கும்ன்ற விஷயத்த ஹோ வாயிலிருந்து வர வைக்க தான் இந்த பொண்ணும் நானும் டிராமா பண்ணோம். என் வேலை முடிஞ்சுது, ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேரையும் பிடிச்சிருச்சு, நல்லதுதான் அப்படின்னு சொன்னா பூஜாவோட ஃப்ரெண்ட். அன்னிலிருந்து ராமும் பூஜாவும் சந்தோஷமா காதலிச்சுக்கிட்டு இருந்தாங்க. தினமும் ராம்க்கு மெசேஜ் பண்ணுவா பூஜா. ஒரு நாளைக்கு வீட்டில் அவ சந்தோஷமா இருக்கிறத பார்த்து அவ தங்கச்சி சுவாதி பூஜா கிட்ட இப்படி கேட்டா, அக்கா என்னக்கா ஆச்சு உனக்கு? சரியா சாப்பிட மாட்டேங்கிற, சரியா தூங்க மாட்டேங்கிற, தனக்கு தானே சிரிச்சுக்கிற, என்னக்கா ஆச்சு உனக்கு? அதெல்லாம் எதுவும் இல்லை, நான் ஏன் சரியா தூங்குறதில்ல சாப்பிட்றதில்ல, எல்லாம் சரியா தான் பண்ணிட்டு இருக்கேன். அப்படி பூஜா அவளோட காதல் கதை எங்கேயாவது வெளியே வந்துருமோன்னுட்டு ரொம்பவும் பயந்தா. அக்கா, நான் உன்னோட சின்ன பொண்ணா இருந்தாலும் நானும் ஒரு பொண்ணு தான்க்கா. மனசுல என்ன இருக்கான்னு எனக்கு நல்லா புரியுது. சொல்லு, யார் அந்த பையன் அப்படின்னு சுவாதி டைரக்டாவே பூஜா கிட்ட அவளோட காதலை பத்தி கேட்டா. அப்ப பூஜா, என்னது பையனா? அதெல்லாம் எதுவும் இல்லை, நீயா எதுவும் உளராத. அக்கா, ஏன்க்கா என்கிட்ட மறைக்கிற? உன்னை பார்த்தாலே தெரியுது, நீ நடந்துக்கிறத பார்த்தா நீ கண்டிப்பா யாரையோ லவ் பண்ற. சொல்லுக்கா, யார் அது அப்படின்னு சுவாதி பூஜாவை ரொம்ப தொந்தரவு பண்ணி கேட்டா. வேற வழியே இல்லாததுனால பூஜா உண்மைய சொல்லிட்டா. அது நானும் என் கிளாஸ்ல கூட படிக்கிற ராமும் காதலிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படி வெக்கப்பட்டுக்கிட்டே சொன்னா பூஜா. அக்கா, வெக்கலாம் படுற, சரி எனக்கு எப்பக்கா அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணுவ அப்படின்னு சுவாதி கேட்டதோ பூஜா ரொம்பவும் அதிர்ச்சியானா. என்னதா உனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணணுமா? ஏன்க்கா பண்ண மாட்டியா? நான் இன்ட்ரடியூஸ்லாம் பண்ணி வைக்கிறேன், ஆனால் எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். இங்க பாருக்கா, எனக்கு மாமாவை பார்க்கணும், அவ்வளோதான். எவ்வளோ நாள் வேணா டைம் எடுத்துக்கோ, ஆனால் ஒரே வாரம் தான் டைம் தருவேன், அதுக்குள்ளே பார்த்துக்கோ. இல்லைன்னா நானே இன்ட்ரடியூஸ் பண்ணி அவரை நான் காதலிப்பேன். ஆஹா, அப்படிலாம் ஏதாவது பண்ணி பாரு, நானே உன்னை அடிப்பேன். அப்படி அன்னைக்கு ராத்திரி முழுக்க அக்காவும் தங்கச்சியும் பூஜாவோட காதல் கதையை பேசிக்கிட்டு இருந்தாங்க. 2-3 நாட்கள் கழிச்சு வீட்டுக்கு மல்லிகை சாமான் வாங்க பூஜா கடைக்கு போனா. அப்ப பக்கத்துல இருந்த ஒரு ஐஸ்கிரீம் கடையில ராமும் சுவாதியும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்த பூஜா ரொம்ப ரொம்ப அதிர்ச்சி ஆனா. சுவாதிக்கு எப்படி ராம தெரியும், இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்களேன்னு நினைச்சா. என் தங்கச்சி நான் அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணலன்னுட்டு உண்மையிலேயே அவ சொன்ன மாதிரி அவரை காதலிக்க ஆரம்பிச்சிட்டாளா? எவ்வளோ தைரியம், வீட்டுக்கு வந்தது பாத்துக்கிறேன் அப்படி நினச்சிக்கிட்டா ரொம்ப கோவமா வீட்டுக்கு போனா பூஜா. கொஞ்ச நேரம் கழிச்சு ரொம்ப சந்தோஷமா சுவாதி வீட்டுக்கு வந்தா. சுவாதி, நீ எங்க போயிட்டு வரமா? அக்கா, அது வந்து என் ஃப்ரெண்ட் வெண்ணிலா இருக்கால, அவ வீட்டுக்கு போயிட்டு வர. ச்சே, வாய மூடு சுவாதி. தங்கச்சின்னு நம்பி தானே உன்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னேன். ஆனா நீ எனக்கு இப்படிப்பட்ட துரோகத்தை பண்ணிட்டல. பேசவே பேசாத என் கூட, வாய் மூடு. அக்கா, எதை பத்திக்கா பேசுற நீனா? எனக்கு எதுவுமே புரியல.
சும்மா தெரியாத மாதிரி நடிக்காத சுவாதி, எனக்கு பெரிய துரோகத்தையே நீ பண்ணிட்டல, உன்னை நான் மன்னிக்கவே மாட்டேன். என்கிட்ட பேசாத சுவாதி, நீனு ஏன் தான் இப்படிலாம் எனக்கு பண்றியோ? அப்படி பூஜாவை ஆதங்கத்தை தெரிவிச்சா. ரொம்ப திட்டினா சுவாத்திய. ஆனா சுவாதிக்கு ஒண்ணுமே புரியல. அக்கா, நான் ஏன்க்கா உனக்கு துரோகம் பண்ணும்? என்ன ஆச்சுன்னு இப்படி சொல்ற? நீ யார்கிட்ட பேசிட்டு இருந்தன்றத என் கண்ணால பார்த்த. ஓ, பாத்துட்டியாக்கா? நானே உனக்கு நல்ல நாளா பார்த்து சொல்லணும்னு நினைச்சேன், ஆனா அதுக்குள்ள நீயே பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட. எந்த முகத்தோட என்கிட்ட வந்து சொல்லுவ சுவாதி? அக்கா, நீ காதலிச்சுக்கிட்டு இருக்கவரை, கல்யாணம் பண்ணிக்க போறவரை நான் காதலிச்சுக்கிட்டு இருக்கேன்னு என்கிட்ட வந்து சொல்வியா? எப்படி உன்னால இதெல்லாம் முடியும் அப்படின்னு பூஜா சொன்னதும் ரொம்பவும் குழம்பி போனா சுவாதி. என்னக்கா சொல்ற நீனா? உன்னோட லவரை நான் கல்யாணம் பண்ணிக்கணும் காதலிக்கிறேனா? என்னக்கா? ஆஹா, ரொம்ப நல்லா நடிக்கிற சுவாதி நீனு. இப்பதான் நீயும் ராமும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருந்ததை நான் பார்த்தேன். அவர் கூட நீ நெருக்கமா இருந்த. அக்கா, அவர் பேரு ராமே இல்ல. ஆ, இன்னும் என்னெல்லாம் நாடகம் ஆட போற சொல்லு. அவர் பேரு ராமே இல்ல, அவர் வந்து லவ்வரே இல்லைன்னு சொல்லு. அக்கா, உனக்கு என்ன பைத்தியமா? உன்னோட லவ்வர் எப்படி இருப்பாருன்னு கூட எனக்கு தெரியாதுக்கா. மறுபடியும் நாடகம் ஆட ஆரம்பிச்சிட்டியா? அன்னைக்கு நீ என்ன சொன்ன? அக்கா, உன்னோட லவ்வரை நீ எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணலனா ஒரே வாரத்துல நானே அவரை தெரிஞ்சுக்கிட்டு அவரை நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொன்னல. அக்கா, நான் ஏதோ அன்னைக்கு அது ஜோக்கா சொன்னேன், இவ்வளோ சீரியஸாவா நீ எடுத்துப்ப? நான் சொன்னாலும் நீ நம்ப போறதில்ல. நாளைக்கு பேக்கரி கிட்ட உன் லவரை நீ கூட்டிட்டு வா, என்னோட லவரை நான் கூட்டிட்டு வரேன். எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கண்டிப்பா கிடைக்கும். நீ சொல்றதை கேட்டுட்டு நான் கூட்டிட்டு வரேன், அப்ப தெரியும் உன்னோட உண்மையான முகம் என்னன்னு. அப்படி அன்னைக்கு ராத்திரி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேர்கிட்டயும் பேசாம சாப்பிடாம தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் டைரக்டாவே பூஜா ராம் கிட்ட போயிட்டா. ராம் பூஜாவை பார்த்ததும் பூஜா கிட்ட,
என்னாச்சு பூஜா, இன்னைக்கு பார்க்க ரொம்ப கோவமா இருக்க? என்ன விஷயம், என்ன நடந்துச்சு?
ஏன் என்ன ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியாதா என்ன? ராம்க்கு பூஜா எதை பத்தி சொல்றான்றதே புரியாம குழப்பமா இருந்தது.
என்ன பேசிட்டு இருக்க பூஜா, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு.
அதுதான் ராம், என் தங்கச்சி சுவாதி பத்தி தான் சொல்றேன்.
உன் தங்கச்சி சுவாதி பத்தியா?
ஆஹா, ரெண்டு பேரும் எப்படிப்பட்ட நாடகத்தை ஆடுறீங்க, வா என் தங்கச்சி யாருன்னு உனக்கு காட்டுறேன் அப்படின்னு பூஜா ரொம்ப கட்டாயப்படுத்தி ராம பேக்கரி கிட்ட கூட்டிட்டு போனா. சுவாதி ராம பார்த்ததும் ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியானா. லக்ஷ்மண், நீங்க என் அக்காவை காதலிக்கிறீங்களா? அப்போ என்ன ஏமாத்திட்டீங்களா? ரெண்டு பேரையும் ஏமாத்திட்டீங்களா? அப்படி ரொம்ப கோவப்பட்டு சுவாதி ராம பலார்னு அறைய போகும்போது அச்சசல் ராம் மாதிரியே ஒரு பையன் அங்க வந்தான்.
ஏ சுவாதி நிப்பாட்டு, இவர் என் அண்ணன்
அப்படின்னு லக்ஷ்மண் சுவாதி கிட்ட அவர் அடிக்காத, இவர் தான் என் அண்ணன் சொன்னதும் ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. லக்ஷ்மண் ராம் ரெண்டு பேரும் பார்க்க ஒரே மாதிரி இருந்தாங்க. லக்ஷ்மண் சுவாதி கிட்ட,
ஏ சுவாதி, இவரு என்னோட அண்ணன், நாங்க ரெண்டு பேரும் ரெட்ட பிறவிகள்.
அப்படின்னு லக்ஷ்மண் சொன்னதுக்கு அப்புறம் தான் சுவாதிக்கும் பூஜாக்கும் புரிஞ்சுது விஷயமே. பூஜா எப்படி இருந்துட்டோமே நினைச்சு சிரிச்சா. எல்லாரும் நடந்ததை நினைச்சு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க.